தேவகோட்டை ராம்நகர் அழகப்பா பூங்காவில் நேரு யுவகேந்திரா சிவகங்கை நேச்சம் சிலம்பம் யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து நடத்திய உலக மகளிர் தின தினத்தை முன்னிட்டு சிலம்ப போட்டி நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக தேவகோட்டை நகர் மன்ற தலைவர் சுந்தரலிங்கம் மற்றும் தேவகோட்டை நகர மன்ற துணைத் தலைவர் ரமேஷ், 10வது வார்டு கவுன்சிலர் ஐயப்பன், 8வது ward councillor Lavanya, Veerapandi Michael college principal மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்த போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. நேரு யுகேந்திரா சிவகங்கை மாவட்ட தலைமை பி.வி. பிரவீன்குமார், தேவகோட்டை ஒன்றிய பொறுப்பாளர் ஜெயபாரதி, கண்ணங்குடி ஒன்றிய பொறுப்பாளர் உதயா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குறிப்பாக 3 வயது சிறுமி அழகாக சிலம்பம் சுற்றி அசத்தியுள்ளார். இதில் அதிகப்படியான சிலம்பத்தில் முதல் பரிசு பெற்ற சான்றிதழ்களை அதிகப்படியான எண்ணிக்கையில் காண்பித்து சாதனை மாணவி என்ற விருது ஓவியா என்ற மாணவிக்கு வழங்கப்பட்டது. இந்த சிலம்ப போட்டி ஒருங்கிணைப்பாளர் ஆசான் எம் பக்கீர் முகமது, ஆசான் பி அப்துல் பாசித் அவர்கள் சிறப்பாக நடைபெற்றுள்ளார்.
சூப்பர்மா, சூப்பர்மா. இன்னைக்கு நீ தான் ஹைலைட். அருமை, அருமை, அருமை. வருங்கால வீரமங்கையப்பா.